யாரெல்லாம் யோகம் என்பதன் முழு உத்தியோகத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நாங்க ஒரு கலையையே சொல்லித்தரோங்க. இந்த கலைக்கு பேரு சாகா கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. ஆனா யாரெல்லாம் இந்த சாகா கலைக்கு மறு உருவம் தராங்கங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள இருக்கிற உயிரை உணரும் பொழுது மட்டும்தாங்க தெரியும். ஒரு உயிரே தன்னை உணர்த்தும் பொழுது அந்த உயிருக்கு எப்படிப்பட்ட உயிரோட்டம் இருக்கிறதுங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. உங்களுக்குள்ள சாகா கலைன்றதுக்கான பேரையும் நாங்க உணர்த்தி காட்டுறத உங்களுள்ள இருந்தே நீங்க உணரலாங்க. மறுபடியும் ஒரு சிறு கதையோடு சொல்றேங்க. ஒரு மாமனிதர் இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைச்சாராங்க. அதற்கு முதல்ல தன்னுடைய உயிர் எப்படி இருக்கணும், தன்னுடைய உடலை அது எப்படி ஆக்கிரமித்திருக்குதுங்கிறதையும் மூன்று வகைப்பாடா பிரிச்சு காட்டினாராங்க. முதல் வகைப்பாட்டுல தன்னை நிரூபிக்கணும், இரண்டாவது வகைப்பாட்டுல தன்னை உணரணுங்கிறதுலையும் உறுதியா இருந்தாராங்க. மூன்றாவது வகைப்பாடு தாங்க மிக முக்கியமா இருந்ததுங்க. இந்த உலகம் சார்ந்த எல்லா விஷயங்களுக்கும் எது பொறுப்புங்கிறதுக்கு தனக்குள் இருக்கிற மாபெரும் ஒரு விஷயம் தன்னை மறைத்து காட்டவில்லை, அது உணர்த்த ஆசைப்படுகிறதுங்கிறத உணர்வுன்ற ஒரு வார்த்தையில சொல்ல ஆரம்பிச்சாராங்க. அப்போதாங்க தெரிஞ்சது இந்த உலகமே இந்த உணர்வின் வயப்பட்டு தான் இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறத புரிய வச்சாராங்க. இப்படி உலகமே சமநிலை அடையணுன்ற பொழுது இந்த உலகத்தை எப்படி சமநிலை அடையணுங்கிறதுக்கு அவர் ஒரே ஒரு கொள்கையை ஏற்படுத்தினாராங்க. அந்த கொள்கைக்கு மூன்று வகைப்பாடு பிரிச்சு காட்டலாம். முதல் வகையில தன்னை உணர்த்தும் பொழுது தனக்குள்ள எப்படி சமநிலை ஏற்படுதோ அப்போதான் இந்த உலகமும் சமநிலை அடையும்னு நினைச்சாராங்க. இரண்டாவது, மாபெரும் விஷயங்களை நிகழ்த்தணும்னா தனக்குள்ள அந்த மாபெரும் விஷயம் நடக்கணும், அப்பதான் இந்த உலகத்திற்கும் அந்த மாபெரும் விஷயத்தை நடத்த முடியும்னு நினைச்சாராங்க. மூன்றாவது தாங்க, வாழ்க்கைங்கிறது தனக்குள்ள இருந்து புலப்படும் பொழுதுதான் இந்த உலகமே தன்னுடைய வாழ்க்கைங்கிறதுக்கான முழு அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள முடியும்னு தானே அதுல எப்படியெல்லாம் வாழ்க்கையில் எது இன்பம் எது துன்பம்ங்கிறது பிறக்கிறதோ அந்த பிறப்பின் இறப்பின் ரகசியத்தை கூட அது வெளிப்படுத்துறதுக்கு தனக்குள்ள இருந்தே ஒரு விஷயத்தை கொடுத்துதாங்க. இப்பேற்பட்ட விஷயத்தெல்லாம் அவர் விளங்கி கொள்ள அவர் எதனை ஏற்படுத்தி கொடுத்தாரோ அது பிறருக்கும் கொடுக்க ஆசைப்பட்டாராங்க. அங்கதாங்க மும்மூலநாதர்ன்ற பெயரையும் அவருக்கு சூட்டப்பட்டதாங்க. யாருக்குமே கொடுக்காத ஒரு விஷயம் தன்னுள்ளிருந்து வெளிப்படுவதை இந்த உலகமே அறிய வேண்டும் பொழுது ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் பொழுது இந்த உலகமே சமநிலை பெறறதுக்கு முயற்சி செஞ்சுதாங்க. அப்படி முயற்சி செஞ்ச சீடர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அர்த்தமும் சரி, மாமூலரின் உர்த்தமும் சரிங்க, முழுமையா புலப்படவும் ஆரம்பிச்சுதாங்க. மற்ற சீடர்களுக்கெல்லாம் இவர் சொல்ல வந்த கருத்திற்குள் அவர்களே மறைந்தும் போனாங்களாங்க. ஒவ்வொரு விஷயமும் உனக்குள் இருப்பது உனக்குள் நான், உன்னுள் நான், அந்த நான் எது என்பதை அவர் உணர்த்தும் பொழுது அவர்களெல்லாம் அந்த பூவா மலர்ந்து காமிச்சாங்களாங்க. என்றும் மாறாதிருக்க ஒவ்வொருவருக்குள்ளும் நான் எப்படி இருக்கின்றேனோ உங்களுள் நான் மலர்வேன்னு ஒவ்வொருவருக்குள்ளும் விளக்கம் கொடுத்தாராங்க. அனைவருக்கும் குருவே சரணம்.